ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, doctor ஆகும் யோகம் யாருக்கு எந்த ஜாதகருக்கு உள்ளது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீட் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது. அது neet exam இருக்குதோ இல்லையோ, இருக்கிறதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கப்புறமும் சரி, ஃப்யூச்சரில் இந்த ஜாதக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்களால டாக்டர் ஆக முடியும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சரி, ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒன்று டாக்டர் படிக்கிறது, இன்னொன்று டாக்டர் தொழில் செய்கிறது, இன்னொன்று அதாவது டாக்டர் உத்தியோகம் செய்கிறது, அப்புறம் டாக்டரில் தொழில் செய்கிறது. தொழில்னா எப்படின்னா வந்து அவங்களா வந்துட்டு ஒரு பில்டிங் கட்டி அவங்களே வந்து ஓனராகி அவங்களே அதுலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறது. பிஸ்னஸ் இந்த சென்ஸ் என்னென்னா வந்து தொழில் தான், சர்வீஸ் தான் அது. பட் அவங்களா ஓனாக வந்து பண்ணுறது வந்து ஒரு தொழில்னு சொல்லலாம். இது ப்ரொஃபஷனல் தானே, இது இது ஒரு ப்ரொஃபஷன், ஓகேங்களா? அதனால் வந்துட்டு ப்ரொஃபஷனல் டிகிரி தானே இது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இப்படி பார்க்கலாம். ஸோ மூணு விதமாக இருக்குது. இந்த மூணு விதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற நபர் எந்த வகை அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு படிப்பாங்க, ஆனால் படித்து முடிச்சுட்டு டாக்டர் வேலை செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா சிவில் சர்வீஸ் ஏறி ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம்னு படிக்க போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நான் நிறைய ஜாதகரை பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு எந்த அமைப்பு இருக்குன்னா அவங்க டாக்டர் ஆக முடியும் அப்படி தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து படிக்க தயாராகலாம். இல்லைனா ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் போட்டு படித்து படித்து எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ண முடியாமல் வேறு இன்ஜினியரிங் டிகிரி வேறு ஏதாவது கோர்ஸ் போடுறாங்கல்ல, அதை மாதிரி போகாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம். என்ன பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். ஸோ தொழில், உத்தியோகம், படிப்பு. படிப்பு சம்மந்தப்பட்ட ஃபஸ்ட்டு பார்க்கலாம். படிப்பு சம்மந்தப்பட்ட நாலாம் இடம், நாலாம் இடத்து அதிபதி, கல்வி சம்மந்தப்பட்ட கல்வி அதிபதி இருக்கார்ல, அவர் ஏரிய நட்சத்திரம் இருக்குல்ல, ஏரிய நட்சத்திரம் சூரியனாக இருக்கணும், இல்லை பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியாக இருக்கணும், இல்லைனா கேது வந்து நான்காம் வீட்டில் இருக்கணும், ஓகேங்களா? அப்படி இருந்தால் மருத்துவ சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பாங்க. ஆறு, இதே நான் சொன்னல, கேதுவோ பன்னிரெண்டாம் அதிபதியோ சூரியனோ ஆறாம் இடத்தோட சம்பந்த சம்மந்தப்பட்டால் அவங்க டாக்டர் உத்தியோகம் செய்வாங்கன்னு அர்த்தம். பத்தாம் வீட்டோட சம்மந்தப்பட்டால் அவங்க டாக்டர் தொழில் செய்வாங்க, தொழிலும் உத்தியோகம் ரெண்டும் சேர்ந்து செய்வாங்கன்னு அர்த்தம், சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்காலம், அதாவது வந்து உங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலம் கனவு நினைவாகும், ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகம் வச்சு பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாராவது டாக்டர்ஸ் படித்தாங்கன்னா படிக்கிறாங்கன்னா படிக்க விரும்புகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் வந்து செக் பண்ணிவிட்டு அதனால் அவங்க வந்து பெனிஃபிட் அடைவாங்க. நன்றி, வணக்கம்.